மாவைக்கு அஞ்சலி செலுத்திய ஜனாதிபதி. யாழில் வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டம். 2025 மிஸஸ் வேர்ல்ட் போட்டியில் இலங்கைக்கு இரண்டாம் இடம். யாழில் அர்ச்சுனாவின் பேச்சை இடைநிறுத்திய ஜனாதிபதி அநுர சபையில் சலசலப்பு. மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவருமான மாவை சேனாதிராஜாவின் பூதவுடலுக்கு அன்னாரின் இல்லத்தில் வைத்து இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஞ்சலி செலுத்தினார். யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ள ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்க்கும் முகமாக வட மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் உள்ளிட்ட நிகழ்வில் கலந்து கொள்ள இன்று வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது மாவட்ட செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்த வேளை வேலையற்ற பட்டதாரிகள் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு அருகில் தமது வேலைவாய்ப்பு கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த போராட்டத்திற்கு தடை விதிக்க கோரி யாழ் நீதவான் நீதிமன்றில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அமைதியாக போராட முடியும் என கூறி போராட்டத்திற்கு தடை விதிக்க முடியாது என கூறிய மன்று தடை கோரிய மனுவை நிராகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் லாஸ் வெகாஸில் நடைபெற்ற 40வது திருமணமான உலக அழகி போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த இஷாதி அமந்தா இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார். மேலும் இம்முறை திருமணமான உலக அழகி கிரீடத்தை தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்தவர் வென்றுள்ளார். மேலும் தாய்லாந்தைச் சேர்ந்த ஃப்ளோய் ஃபன்ராம் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். கடந்த மாதம் கொழும்பில் நடைபெற்ற திருமணமான இலங்கை அழகி போட்டியில் இஷாதி அமந்தா முடிசூட்டப்பட்டுள்ளார். இதன் காரணமாக திருமணமான உலக அழகி போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது இடையில் அவரது உரையை மறித்து ஜனாதிபதி விளக்கம் அளித்துள்ளார். வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் நியமிக்கப்படும் போது அவர்களின் தகமை அடிப்படையிலேயே நியமனம் வழங்கப்படும். அநேகமாக சிங்களவர்களே நியமிக்கப்படுகின்றார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இதன்போது குற்றம் சுமத்தியுள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் பணிப்பாளராக இருந்துதான் பின்னர் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்துள்ளேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்ததாக அர்ச்சுனா இதன்போது குறிப்பிட்டார். அத்துடன் மேலும் வடக்கு பகுதியில் உள்ள வைத்தியசாலை பிரச்சினை மற்றும் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் மிக நீண்ட நேரம் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது இடைமறித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விளக்கம் அளித்துள்ளார். இதன்போது அர்ச்சுனாவின் உரை இடைமறிக்கப்பட்ட நிலையில் சபையில் சிறு நகையொலியுடன் சலசலப்பு ஏற்பட்டது.
ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பொன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இலங்கையின் சுற்றுலாத்துறை வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள் இதன்போது தெரிவித்தனர். அதன்படி இந்நாட்டில் சுற்றுலாத்துறை முன்னேற்றத்திற்காக திட்டமிட்டிருக்கும் வேலை திட்டங்கள் குறித்து ஜனாதிபதியின் செயலாளர் தெளிவுபடுத்தினார். மேலும் புதிய சுற்றுலா வலயங்களை நிறுவுதல் மற்றும் சுற்றுலாத்துறையின் எதிர்கால திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான அரசு நிறுவனங்களின் பங்களிப்பு குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த தற்போதைய அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகளுக்கு நன்றி தெரிவித்த ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள் புதிய அரசாங்கத்தின் வேலை திட்டத்தினால் அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்தும் திருப்தியடைவதாக தெரிவித்திருந்தனர். இதில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் SLRM இலங்கைக்கான செயல் தலைவர் ஷொல்போன் மெம்படோவா, நீர் மற்றும் நகர அபிவிருத்தி பணிப்பாளர் ஸ்ரீனிவாஸ் சம்பத், சிரேஷ்ட நகர அபிவிருத்தி நிபுணர் செயல் தலைவர் எல்மா மோர்ஷிடா, சிரேஷ்ட திட்ட அதிகாரி பாஞ்சாலி எல்லை போல, இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் பிரதி பணிப்பாளர் நாயகம் ரத்நாயக்க, சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகத்தின் முகாமையாளர் பணிப்பாளர் PAD Damayanti ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.